ஒரு ஆடல், ஒரு பாடல், ஒரு நிகழ்ச்சி, ஒரு டப்பா குத்து, இல்ல ஏதாவது ஒரு இசை பின்னணி, ஒரு கலர் நிறைந்த ஆடைகள், இப்படி உலக உலகம் சார்ந்தவர்கள் தான் நவம்பர் பதினாலிலே குழந்தைகள் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். அந்த நாளில் அந்த சிறுவர்களை அமர வைத்து அவர்களுக்கான முழு ஒழுக்க தர்த்தீபை, வாழ்நாள் தர்த்தீபை, குழந்தைகளா நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய குணங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் எப்படியெல்லாம் உருவாக்கப்பட வேண்டும், உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சின்ன நசீகத்தை எந்த பிரைவேட் ஸ்கூல்லையும் சொல்லி தரதில்லை, எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் சொல்லி தரதில்லை, எங்கேயுமே சொல்லி தரதில்லை. ஆனா நவம்பர் பதினாலு வந்துட்டா தான் மணி அடிச்ச மாதிரி எல்லோருடைய வாட்ஸ்அப்பிலும் ஸ்டேட்டஸாக இன்றைய தினம் குழந்தைகள் தினம் என்று வைத்துக் கொள்வதில் என்ன பெருமை இருக்கிறது? பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இன்றைய தினம் நாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்து விட்டு கடந்து விட்டால் முடிந்து விட்டது. நம்மை நம்பியிருக்கக்கூடிய சிறார்களுக்கும் நாம் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கும் நம்மோடு ஒட்டி வாழக்கூடிய உறவுகளுடைய குழந்தைகளுக்கும் நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், என்ற ரட்சகா எனக்கு சாலிஹான நல்ல குழந்தையை கொடுன்னு கேட்டாங்க. ஒருவேளை அவங்க கேட்ட அந்த தினத்தை வேணா என்ன செய்யலாம், குழந்தைகள் தினமாக அறிவிக்கலாம் ஒழிய இந்த நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் என்பதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஒரு அக்கறையும் ஒரு கரிசனையும் ஒரு ஒரு அன்பும் வெளிப்படுத்துவதனால் அந்த நாள் குழந்தைகள் தினம் என்று தூக்கி பிடிப்பது ஒரு பக்கம் நியாயமாக இருந்தால், மறுபக்கம் அந்த குழந்தைகளுக்கான போதனைகள் தரப்பட வேண்டும். பள்ளிக்கூடத்தில் கல்வி தரப்பெற வேண்டிய இடத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை போதிக்கப்பட்டால் அந்த குழந்தைகள் எப்படி உருவாவார்கள்? இது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல நடக்குதுன்னு நீங்க கேட்காதீங்க, முஸ்லிம் ஸ்கூல்ல நடக்குது. இஸ்லாமிய பெயர் தாங்கிய ஸ்கூலை நடத்தக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்? இசை பின்னணியோடு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை நம் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு பயிற்சி தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதையெல்லாம் இது போன்ற இந்த நாளில் சரி செய்தால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை தலையெடுக்க முடியும். இல்லாவிட்டால் ஆண்டுதோறும் அதை கொண்டாடுவதோடு மட்டும்தான் இந்த உம்மத்தை அதை கடந்து கொண்டிருக்கும். இன்றைய குழந்தைகளும் அன்றைக்கு குழந்தைகளுக்கும் நீங்கள் வித்தியாசம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தூர வித்தியாசம் வைக்கலாம். கிழக்கிற்கும் மேற்கிற்கும் நீங்க சொல்லலாம், கிழக்கிற்கு கிழக்கு எங்க இருக்கு, மேற்கு எங்க இருக்கு, அது யாராலையும் கணக்கிட முடியாது. அதை கொண்டாந்து இதுல சொல்லுறோமே, உண்மையிலே அப்படிதான். சஹாபாக்கள் ரசூல் காலத்தில் வாழ்ந்த குழந்தைகளுக்கும் இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கும் அவ்வளவு தொலைதூரம் வித்தியாசம் இருக்கிறது.
இஸ்லாமிய குழந்தைகள் என்றுதான் பேரே ஒழிய எந்த ஒரு அடிப்படை நாகரிகமும் பெற்றோர்களால் தரப்படுவது கிடையாது. சமூகத்திலே சமூக சூழல் அவர்களை உருவாக்குவது கிடையாது. அவர்கள் படிக்கும் பள்ளிக்கூடங்களும் அவர்கள் அது போன்ற ஒரு ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவது கிடையாது. அதனால்தான் இன்றைய பிள்ளைகள் அன்றைய பிள்ளைகளுக்கு வித்தியாசம் பார்க்கின்ற பொழுது கிழக்குக்கும் மேற்குக்கும் அளவுக்கு வித்தியாசம் இருக்கிறது. நவம்பர் பதினாலு ஏறக்குறைய இந்திய மண்ணிலே நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக சிறப்பான முறையில கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நவம்பர் பதினாலு கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலும் கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம் இன்னைக்கும். ஆனா என்ன போதனைகள் தரப்பட்டது என்று ஒவ்வொரு பள்ளிக்கூடமா போய் ஆய்வு செஞ்சா அப்படிதான் தரணுமா? சாக்லேட் கொடுத்தா போதாதா? ஏதாவது நேஷனல் கொடி கொடுத்தா போதாதா? இல்ல வேற ஏதாவது பொம்மை விளையாட்டு கொடுத்தா போதாதா? இதெல்லாம் அழிந்து போகக்கூடியது. நம்மை நோக்கி வரக்கூடிய அந்த சிறார்களுக்கு அவர்களுக்கென்று ஒரு நாளை இந்த மண் ஒதுக்கப்படுதுன்னு சொன்னா அந்த நாளை எப்படிங்க பயன்படுத்தணும்? இந்த நாள் உங்களுக்கான நாள் என்று அந்த சிறுவரிடத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இந்த நல்ல போதனைகளும் தர கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு நவம்பர் பதினாலு கொண்டாடக்கூடிய ஒரு சூழலில் பெரியவர்கள் எப்படி கடந்தார்கள் தெரியுமா? ஒரு நாற்பது வருஷத்திற்கு முன்னாடி நவம்பர் பதினாலு சிறார்கள் குழந்தைகள் தினம் என்று கொண்டாடக்கூடியவர்கள் இதே இந்திய மண்ணில் எப்படி கடந்தார்கள்? பெரியவர்களுக்கு மத்தியில சிறுவர்கள் ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டாங்கன்னா அவன் எவன் வீட்டுக்குள்ளதான் பார்க்க மாட்டாங்க. அவர் அஜத் வீட்டுக்குள்ள, அவர் வந்து பள்ளிவாசல் பொறுப்புதாரி புள்ள, அவர் அமித்ஷா வீட்டுக்குள்ள, அவர் இன்ஜினியர் வீட்டுக்குள்ள, அப்படி இப்படி எதையும் பார்க்க மாட்டாங்க. சமூகத்துல அன்றைக்கு சிறுவர்கள் தவறு செஞ்சா அப்படியே கூப்பிடுவாங்க, காதை கொஞ்சம் திரும்புவாங்க, இதை தப்புன்னு புரிய வைப்பாங்க. ஒரு காலம் இருந்தது அப்படி நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால். அன்றைய நவம்பர் பதினாலு கொண்டாடக்கூடிய அந்த சூழலில் இது போன்ற நல்லவர்கள் இருந்தார்கள். அதனால் வளர்ந்து வரக்கூடிய சிறார்கள் பயந்தார்கள் சமூகத்திலே. ஒரு